இந்த வழிகாட்டு நெறிமுறையில் 5000த்திலிருந்து 10,000 பேர் ஒரு கூட்டத்துக்கு கூடுவாங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா கவர்மெண்ட் கட்டணுமா வைப்பு தொகையா. 10,000த்திலிருந்து 20,000 பேர் கூடுவாங்கன்னா 3 லட்ச ரூபா கட்டணுமா. 20,000த்திலிருந்து 50,000 பேர் கூடுவாங்கன்னா 8 லட்ச ரூபா கட்டணுமா. 50,000 பேருக்கு மேல கூடுவாங்கன்னா 20 லட்ச ரூபா கட்டணுமா. 20 லட்சம், 8 லட்சம், 3 லட்சம், 1 லட்சம் அப்படின்னு சொல்லி சாதாரண சாமானிய மக்களுக்காக கட்சி நடத்தக்கூடிய கட்சிகளால கட்ட முடியுமா? கூட்டம் நடத்துறதுக்கு மக்களிடத்தில் நிதி வாங்கி பெறக்கூடிய கட்சிகள் இதை செய்ய முடியாது. அப்ப யார் செய்யலாம்? கனிமூலத்தை கொள்ளடிக்கிறவன், ஆத்துமல்ல கொள்ளடிக்கிறவன், ஏற்கனவே கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சிருக்கவன் எவ்வளவும் செலவு பண்ணலாம், எவ்வளத்தையும் கவர்மெண்ட் கட்டலாம். இது வைப்பு தொகை தான், செக்யூரிட்டி டெபாசிட் தான். திருப்பி நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு அரசு சொல்லுது. திருப்பி எப்படி கொடுப்பாங்களாமா? இந்த கூட்டம் அவங்க சொல்ற வழிகாட்டு நெறிமுறைப்படி நடந்தா திருப்பி கொடுப்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு 5000த்துல இருந்து 10,000 பேர் வர்றாங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா அரசு கட்டணும். ஒருவேளை அரசு சொன்னதை விட அதிகமா, அந்த நம்ம கேட்டதை விட 50% மேல 15,000 பேர் வந்துட்டான்னா 50,000 எடுத்துக்குவாங்களாம். கூட்டம் முடிஞ்ச பிறகு காவல்துறை அதிகாரி வந்து பாப்பாராம், எப்பா பக்கத்துல ஏதாவது மரங்கிற உடஞ்சிருக்கா, பேரிகார்டு கிரீடா உடைச்சிருக்காங்களா? சும்மாவே 10 மணிக்கு கூட்டத்தை முடிக்கிறதுக்கு 10:01 ஆயிடுச்சுன்னா போக்குவரத்துக்கு இடையூறு செய்ததுன்னு சுழிச்சு விட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட காவல்துறை கிட்ட ஒப்படைச்சி திமுக எதிராக நாம் தமிழ் கட்சி பேசுது, அதிமுக பேசுது, பிஜேபி பேசுது, தவெக பேசுது அப்படின்னா அந்த கட்சியினுடைய கூட்டத்துக்கு காவல்துறை சரியா செயல்பட்டாங்க, பாதுகாப்பா இருந்தாங்க, ரொம்ப சிறப்பா செயல்பட்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுக்குமா? ஏதாவது ஒன்று சொல்லிச்சு இவங்க சொல்ற வழிகாட்டு நெறிமுறைப்படி நடக்கலங்க அப்படின்னு சொன்னா இது டெபாசிட் காலி.